அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹஜ்ஜினுடைய காலம் துவங்கி ஒவ்வொரு பயணங்களாக ஒவ்வேறு நாடுகளிலிருந்து செல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இத்தகைய தருணத்தில் ஒவ்வொரு இறை விசுவாசியினுடைய ஒரு எண்ணமாக இருக்கக்கூடிய ஒன்று, தொழுகை என்பது தினமும் செய்யக்கூடிய ஒரு காரியம். ஜுமுஆ தொழுகை என்பது வாரத்தில் ஒரு முறை தயாராகக்கூடிய ஒரு காரியம். ஜக்காத் மற்றும் நோன்பு என்பது ஆண்டில் ஒரு முறை செய்வதற்கு அதற்குண்டான முன்னேற்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு காரியம். ஹஜ் என்பது குறைந்தபட்சமாக ஆயுளில் ஒரு முறையேனும் அதற்குண்டான தயாரிப்புகளில் ஒரு இறை விசுவாசி ஈடுபட வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் மிக அழகான முறையில் வலியுறுத்தி காட்டுகின்றது. அந்த வகையில் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நேரத்திலும் நாம் ஹஜ் செய்வதற்கு ஆசைப்பட வேண்டும். எவ்வளவோ ஃபர்லான காரியங்களை நாம் மிகுந்த மன எழுச்சியோடு மன ஓர்மையோடு நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இன்றளவிலும் பக பலருக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த பாக்கியம் வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையே இருக்கின்றது. அத்தகைய தருணத்தில் ஒவ்வொருவரும் அதற்குண்டான ஒரு ஆசையை நமக்குள்ளாக விதைத்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையில் சுட்டி காட்டுகின்றான். மூன்றாவது அத்தியாயம் ஆலி இம்ரானில் தொண்ணூற்றி ஏழாவது வசனமாக, வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததாஅ இலைஹி சபீலா வமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகின்றான். மக்கள் மீது அல்லாஹ்விற்காக ஹஜ் செய்வது கடமையாகிவிட்டது. எப்படிப்பட்ட மக்களாக இருக்க வேண்டும்? சென்று வருவதற்கு யாருக்கெல்லாம் சக்தி இருக்கின்றதோ, சென்று வருவதற்கு எந்தெந்த வகைகளிலெல்லாம் ஆற்றல் இருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு மக்களின் மீதும் ஒவ்வொரு மனிதரின் மீதும் அந்த இறை இல்லத்தை தரிசித்து வருவது, அந்த மக்களில் அல்லாஹ்விற்காக தரிசிப்பது அவர்கள் மீது நாம் கடமையாக்கி இருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த மூன்றாவது அத்தியாயத்தின் தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் சுட்டி காட்டுகின்றார். அல் குர்ஆனில் ஹஜ் செய்வது குறித்து ஏராளமான வசனங்கள், ஆர்வங்கள், ஏராளமான வசனங்கள் அதில் உண்டு. ஹஜ் செய்வது கடமை என்று வலியுறுத்தக்கூடிய முதல் வசனமாக இந்த வசனம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஹஜ்ஜு கடமை என்பது இறைத்தூதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்ல, இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்ல, இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்ல, இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்ல. அதற்கு முன்பதாக மனித இனம் படைக்கப்படுவதற்கு முன்பதாகவே ஹஜ்ஜினுடைய அந்த கடமைகள் அல்லாஹுமால் நிர்ணயம் செய்யப்பட்டு விட்டது. மலக்குமார்கள் ஹஜ்ஜு செய்தார்கள், தவாஃப் செய்தார்கள், காபாவை தவாஃப் செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவருடைய பெயர் பிள்ளை ஷீசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு காலச்சூழலிலும் ஒவ்வொரு நாடுகளில் நாட்டிலும் எந்தெந்த இறை தூதர்களெல்லாம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து உதித்திருக்கிறார்களோ அவர்கள் யாவரும் அந்த ஹஜ்ஜினுடைய கடமைகள் அவர்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு இஸ்லாத்தினுடைய ஷரீஅத்தாக, நமக்கு ஒரு இஸ்லாமிய ஷரீஆவாக அது நமக்கு அங்கீகரிக்கப்பட்டது, அது நமக்கு கட்டளையிடப்பட்டது. கிபி அறுநூத்தி இருபத்தி ஏழு அல்லது அறுநூத்தி முப்பத்தி ஒன்றாவது ஆண்டு வாக்கில், அதாவது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து விட்டார்கள். செய்து அங்கிருந்து ஒரு ஆறு அல்லது ஒன்பதாவது ஆண்டு வாக்கில் நமக்கு ஹஜ்ஜி என்பது இஸ்லாத்தினுடைய ஷரியத் அது கடமையாக்கப்பட்டது. அதில் முதல் குழுவாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும், அதற்கு பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஜ்ஜு செய்கிறார்கள். எப்பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு செய்கிறார்களோ அதற்கு அடுத்த ஆண்டு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவினால் அவர்கள் இறைவனுடைய அழைப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆக நமக்கு இந்த ஹஜ்ஜு என்பது ஷரீஅத்தாக ஆக்கப்பட்டது கிபி அறுநூத்தி இருபத்தி ஏழு, அதாவது ஹிஜ்ரி ஆறு அல்லது ஒன்பதாவது ஆண்டு வாக்கில் அந்த ஹஜ்ஜு என்பது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. ஹஜ்ஜினுடைய காலங்கள் என்று நாம் வைத்துக் கொண்டால் இன்றைய காலகட்டத்தில் சமீபமாக முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது நாட்கள் வரைக்கும் ஹஜ்ஜுக்காக செல்கிறார்கள். இதற்கு முன்பதாக ஒரு காலம் இருந்தது, சுமார் தொண்ணூறு நாட்கள் அவர்கள் ஹஜ்ஜினுடைய காலமாக இருந்திருக்கிறது. அதற்கு முன்பதாக ஒரு நூறு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகெல்லாம் ஒரு ஆண்டு காலம் இரண்டு ஆண்டு காலங்களாக பயணித்து, அதாவது ஹஜ்ஜு செய் செய்வதற்காக கிளம்புவார்கள், ஒரு ஹஜ்ஜு முடிந்துவிடும், வேறு எங்கெங்கிருந்து சென்று விட்டு வந்து விடுவார்கள். இவர்கள் போய் சேர்வார்கள், மறு வருடமாக இருக்கும். அடுத்து இவர்கள் திரும்புவார்கள், மூன்றாவது வருடம் வந்துவிடும். அந்த அளவிற்குண்டான பயண நெருக்கடிகளிலெல்லாம் ஏராளமான இறை விசுவாசிகள் தங்களுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இன்னும் சில காலம் இப்பொழுதே ஆரம்பித்து விட்டது. வெறும் பத்து நாட்களில் ஹஜ்ஜை முடிக்கிறார்கள். உள்ளபடியே ஹஜ்ஜுக்கான நாட்களுடைய எண்ணிக்கை என்பது, அந்த ஃபர்லான கடமைக்குண்டான நாட்கள் என்பது ஐந்து மற்றும் ஆறு நாட்கள், இவ்வளவுதான்.
துல்ஹஜ் பிறை எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு அல்லது பதிமூன்று ஆகிய இந்த ஐந்து அல்லது ஆறு நாட்கள் தான் அதில் செய்யக்கூடிய கிரியைகள் தான், அதில் செய்யக்கூடிய இறைவனுடைய கட்டளைகள் தான் ஹஜ்ஜினுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அத்தியாவசியமான கடமைகளாக நமக்கு பார்க்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புனிதமிகு ரவுதா ஷரீஃபை சென்று தரிசித்து வருவதும் அவர்களை கண்டு களிப்பதும், அதற்கு அடுத்ததாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களுடைய அந்த வரலாற்று சுவடுகளை கண்டுகளித்து வருவதும் இஸ்லாத்தினுடைய ஒரு கூடுதலான ஒரு செயல்பாடாக நமக்கு பார்க்க முடிகின்றது. ஹஜ்ஜினுடைய கடமைகளாக அத்தியாவசியமாக செய்யக்கூடியதெல்லாம் என்ன? இஹ்ராம் கட்டியதிலிருந்து காபத்துல்லாவை தவாஃப் செய்தல் ஒன்று. இரண்டாவதாக சஃபா மர்வா என்று சொல்லக்கூடிய அந்த குன்றுகளுக்கு இடையில் தொங்கோட்டம் ஓடுதல் இரண்டு, சை செய்தல் என்பதாக சொல்லுவார்கள். அடுத்ததாக மினா, அரஃபா, முஸ்தலிஃபா போன்ற அந்த மைதானங்களில் அந்தந்த தருணங்களில் தங்கி அங்கு தொழுது பிரார்த்தனையில் ஈடுபடுதல் ஒன்று. அடுத்ததாக ஷைத்தானின் மீது, ஷைத்தானுடைய அந்த அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு தூணின் மீது கல்லெறியக்கூடிய ஒரு காரியம் ஒன்று. அடுத்ததாக யார் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய தலைமுடியை மழித்தல் அல்லது குறைத்தல், பெண்களாக இருந்தால் குறைத்து கொள்ளுதல், ஆண்களாக இருந்தால் முழுவதுமாக மழித்து கொள்ளுதல் அல்லது ஒட்ட நறுக்கிக் கொள்ளுதல், இது போன்ற காரியங்கள். அடுத்ததாக ஹஜ்ஜில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒன்றாக குர்பானி கொடுத்தல். இந்த இத்தனை வழிபாடுகள் மட்டும் ஹஜ்ஜினுடைய கடமையான வழிபாடுகளாக நமக்கு கருதப்படுகின்றது. இந்த காரியங்களை இந்த ஐந்து அல்லது ஆறு நாட்களில் வரிசை கிரமமாக ஒரு தனி மனிதன் செய்துவிட்டான் என்று சொன்னால் அவனுடைய ஹஜ்ஜு கடமை என்பது நிறைவேறிவிட்டது, அவனுடைய ஃபர்லு நிறைவேறிவிட்டது என்பதாக நமக்கு இஸ்லாத்தினுடைய மார்க்க அறிஞர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள் அல் குர்ஆனுடைய ஹதீஸுடைய வழிகாட்டுதலின்படி. அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஹஜ்ஜன் ஹஜ் செய்வதால் ஏற்படக்கூடிய பிரதிபலன்கள், ஹஜ் செய்வதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மதீனாவை சார்ந்த இரண்டு நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹுமா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹஜ் செய்வதால் ஏற்படக்கூடிய பிரதிபலன்கள், பலாபலன்கள் என்ன என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேள்வி எழுப்புகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காபாவை நோக்கி புறப்படக்கூடிய ஒவ்வொரு காலடிக்கும் இன்றைய காலகட்டத்தில் வைத்துக் கொள்வோம், ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று நாம் நாடிவிட்டோம். அதற்கு அடுத்ததாக அரசு ரீதியாக அதற்குண்டான ஏற்பாடுகள் எதை எதையெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கின்றோமோ, செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் நமக்கு நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். விசா அப்ளை பண்ணுவது முதற்கொண்டு, பாஸ்போர்ட் தயார் செய்வது முதற்கொண்டு, இதற்காக எதற்கெல்லாம் அலைந்து கொண்டிருக்கின்றோமோ, நம்முடைய உடல்நிலையை இந்த மருத்துவம், இந்த மெடிக்கல் செக்கப் முதற் எதற்கெல்லாம் நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோமோ ஹஜ்ஜு சம்பந்தப்பட்டு அத்தனைக்கும் நமக்கு நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகின்றார்கள், எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் ஒரு பாவ மன்னிப்பு கிடைக்கும், ஒரு நன்மை எழுதப்படும் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய காபாவை கண்டவுடன் அதில் சிறிய சிறிய பல நல்லறங்கள், பல நல் அமல்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் அத்தனையும் நமக்கு வழிகாட்டிகளின் மூலமாக நமக்கு கற்றுத்தரப்படும். பிரதானமான விஷயங்களை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகின்றேன். தவாஃபிற்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய அந்த இரண்டு ரக்காத் அந்த தொழுகை இருக்கிறதல்லவா, அந்த தொழுகைக்காக இறைத்தூதர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சந்ததியிலிருந்து அடிமையாக்கப்பட்ட ஒருவரை விடுதலை செய்த நன்மை உங்களுக்கு நிரப்பமாக கிடைக்கும் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்ததாக சஃபா மர்வாக்கு இடையில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த தொங்கோட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த சை என்று சொல்லக்கூடிய அந்த தொங்கோட்டத்திற்குண்டான நன்மைகளாக எழுபது அடிமைகளை உரிமை விட்ட நன்மையை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா உங்களுக்கு வழங்கி விடுகின்றான். அரஃபா பெருவழியில் நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா முதல் வானத்திற்கு பகல் பொழுதாக இருந்தாலும் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா முதல் வானத்திற்கு இறங்கி விடுகின்றான். இறங்கி மலக்குமார்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவரிடத்தில் சுட்டி காட்டுகின்றான், பெருமிதமாக சுட்டி காட்டுகின்றான். மலக்குமார்களே அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், என்னுடைய அடியார்களை பாருங்கள், புழுதியிலும் பரட்டை தலையோடும் அவர்கள் என்னை நாடி என்னை அவர்கள் புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள், என்னிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டிவிட்டு இறுதியாக சொல்லுவானாம், இந்த பூமி எவ்வளவு பரந்து விரிந்திருக்கின்றதோ அந்த பூமியில் கிடக்கக்கூடிய அந்த மண் துகள்களுடைய எண்ணிக்கை அளவிற்கு இந்த மனிதனுடைய பாவங்கள் இருந்தாலும் அவருடைய பாவங்களையும் நான் மன்னிப்பேன் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அங்கு பறைசாற்றுகின்றான். அடுத்ததாக அந்த அரஃபா பெருவெளியில் கிடைக்கக்கூடிய கூடுதலான இன்னும் ஒரு நன்மையை பார்த்து கொள்ளுங்கள்.
அவர்கள் அந்த அரஃபா பெருவெளியில் யாருக்காகவெல்லாம் பரிந்துரை செய்கின்றார்களோ, இறைவா இவர்களுடைய பாவத்தை மன்னித்து விடு, இறைவா இவர்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த நாட்டங்களை நிறைவேற்றி விடு என்பதாக யாருக்கெல்லாம் அவர்கள் பரிந்துரைக்கின்றார்களோ, எப்படி மறுமை நாளில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சிபாரிசு செய்வதற்குண்டான தகுதியை சில நபர் நபர்களுக்கு வழங்குவார். அதுபோன்று ஒரு மனிதன் அந்த அரஃபா பெருவெளியில் கைகளை உயர்த்தி தனக்கு மட்டும் அவன் கேட்காமல் இன்னும் கூடுதலாக அவன் அல்லாமல் யாருக்கெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றானோ அவருடைய பாவங்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மன்னித்து விடுகின்றான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். காரணம், இறைத்தூதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்தில் தங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதாக மனிதர்களுடைய தந்தையாக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிடத்தில் சஜ்தாவில் வீழ்ந்து பிரார்த்தனைகள் ஈடுபட்டு கொண்டே இருந்தார்கள். பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அதனுடைய பலன் அந்த அரஃபா பெருவெளியில் யார் யாரெல்லாம் தங்களுடைய கரங்களை வான் நோக்கி உயர்த்தி விட்டார்களோ அவர்களுடைய பாவங்கள் மட்டுமல்ல, அவர்கள் யாருக்காகவெல்லாம் கேட்கின்றார்களோ அவர்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மன்னித்து விடுகின்றான். ஆகவே யார் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்களோ அவர்களிடத்தில் நாம் முறையிட்டுக் கொள்ள வேண்டும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் உலக மக்களுடைய சுபிட்சத்திற்காகவும் நாம் நம்முடைய தேவைகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது இந்த நிகழ்விலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. அடுத்ததாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள், ஒரு மனிதன் ஹஜ்ஜில் செய்யக்கூடிய அந்த குர்பானியினுடைய நன்மை அவனுக்கு சேகரித்து வைக்கப்படும். அது மறுமையில் மிகப்பெரிய அளவிலான ஒரு சேமிப்பாக அவனுக்கு வழங்கப்படும் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் மலிக்கக்கூடிய அந்த தலைமுடி அல்லது குறைக்கக்கூடிய அந்த தலைமுடிக்காகவும் ஒவ்வொரு முடிக்காகவும் உங்களுக்கு நன்மை எழுதப்படும், அங்கும் பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படும். இறுதியாக தவாஃப் ஜியாரா என்று சொல்லக்கூடிய நீங்கள் செய்யக்கூடிய அந்த கடைசி தவாஃபிற்காகவும் உங்களுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் ஒரு வானவர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருவார்கள், உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டன என்று பறைசாற்றுவார்கள். கடைசியாக செய்யக்கூடிய அந்த தவாஃப் ஜியாரா என்று இருக்கின்றதல்லவா, ஹஜ்ஜினுடைய அந்த கிரியைகள் முடித்துவிட்டு நாம் இஹ்ராமை களைவதற்கு தயாராக இருப்போம் அல்லவா, அந்த தவாஃப் முடிந்தவுடன் உங்களுக்காக ஒரு அறிவிப்பு செய்யப்படும். மலக்கு அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள், உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டது, ஆகவே நீ இன்று ஒரு புது மனிதனாக பாவங்கள் எல்லாம் நீக்கப்பட்டவனாக நீ இந்த இடத்திலிருந்து செல்கிறாய். ஆகவே உன்னுடைய எதிர்காலத்தை உன்னுடைய வருங்காலத்தை நீ நல்ல விதமாக பயன்படுத்திக்கொள் என்பதாக அந்த மலக்கு அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள்.
என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அத்-தர்கீப் வ தர்ஹீப் என்கின்ற நூலில் பதிவு செய்யப்படுகிறது. ஆக ஹஜ் செய்வதால் ஏற்படக்கூடிய பலன்கள் இவ்வளவு இருக்கின்ற பொழுது ஹஜ் செய்வதற்கு ஒரு மனசு இருக்கின்றதல்லவா, எப்படிப்பட்ட சிந்தனை இருக்க வேண்டும். அதற்கும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கன்சுல் உம்மால் என்கின்ற நூலில் பதிவு செய்யப்படுகின்றது. சில செல்வந்தர் இருக்கிறார்கள், எதிர்காலம் என்று ஒன்று வரும், அந்த காலத்தில் சில செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணமெல்லாம் நம்மை பிறர் கஞ்சன் இல்லை, மிகுந்த செல்வந்தர் என்று நினைத்து கொள்ள வேண்டும், அல்லது இதற்கு முன்பதாக அவர் ஏராளமான மோசடிகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பார், ஏராளமான பாவச் செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பார், அதை மறைப்பதற்காக இவரை மக்கள் ஹாஜி என்று அழைக்க வேண்டும், இவர் இன்ன தொழிலை செய்கின்றார், இப்படிப்பட்ட ஹராமான தொழிலை செய்கிறார் என்கின்ற அந்த பாவம் மறைக்கப்பட்டு என்னை ஹாஜி என்று அழைக்க வேண்டும் என்பதற்காக சில செல்வந்தர்கள் ஹஜ்ஜு செய்வார்கள். அப்படியும் ஒரு காலம் வரும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். அடுத்ததாக நடுத்தர மக்கள் சிலர் இருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணம் எல்லாம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அங்கு சென்றால் இப்படிப்பட்ட வியாபாரங்களை செய்யலாம், அப்படிப்பட்ட வியாபாரங்களை செய்யலாம், அதன் செல்வதன் மூலமாக பல பொருள்களை ஈட்டி வரலாம் என்கின்ற வியாபார நோக்கத்தோடு ஒருவர் செல்வார்கள். அதையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகிறார்கள். அடுத்தும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என் போன்ற மார்க்க அறிஞர்கள் ஹஜ்ஜு செய்வார்கள், அவருடைய உள்ளத்தில் நாம் பிரபலமடைய வேண்டும் என்பதற்காகவோ, மக்களிடத்தில் நான் ஹஜ்ஜு செய்து விட்டேன் என்று காட்டிக்கொள்வதற்காகவோ, பெருமை பாராட்டுவதற்காகவோ சில மார்க்க அறிஞர்கள் ஹஜ்ஜு செய்வார்கள். அதையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறார்கள். கடைசியாக ஏழைகள், அதாவது காபாவை சுற்றி இருக்கக்கூடிய புறநகர பகுதிகளிலிருந்து சில ஏழைகள் ஹஜ்ஜு செய்வார்கள். அவருடைய எண்ணமெல்லாம் பிறரிடத்தில் யாசகம் பெற வேண்டும் என்பதற்காக ஹஜ்ஜு செய்வார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகிறார்கள், இப்படிப்பட்டவர்களிடத்திலிருந்து நீங்கள் விழிப்புணர்வோடு இருங்கள். ஒரு தனிநபர் இப்படிப்பட்ட எண்ணத்தோடு சென்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருங்கள். பகட்டுக்காக பிரபலம் அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு ஆலிம் ஹஜ்ஜு செய்யக்கூடாது. யாசகம் பெற வேண்டும் என்பதற்காக ஒரு ஏழை ஹஜ்ஜு செய்யக்கூடாது. வியாபாரத்தையே பிரதானமான நோக்கமாக கொண்டு ஒரு நடுத்தர வர்க்கத்தினர் ஹஜ்ஜு செய்யக்கூடாது.
முந்தைய நமக்கு இருக்கக்கூடிய அந்த பெயர் மறைந்து, ஒரு தவறான பெயர் மறைந்து சமூகத்தில் மிக உயர்ந்த ஒரு நிலையை மக்கள் நமக்கு வழங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்காக ஒரு செல்வந்தர் ஹஜ்ஜு செய்யக்கூடாது. அவர்களுடைய எண்ணமெல்லாம் யார் ஹஜ்ஜு செய்தாலும், இந்த வகையில் இருக்கக்கூடிய எவர் ஹஜ்ஜு செய்தாலும் அல்லாஹுவிற்காக நான் ஹஜ்ஜு செய்கிறேன் என்கின்ற அந்த தூய எண்ணம் இருக்க வேண்டும். அந்த எண்ணம் இருக்கின்ற பொழுது இது எல்லாமுமாக எல்லா விதமான நலவுகளையும் எல்லா விதமான உயர்ந்த விஷயங்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு வழங்கி விடுவான் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக நாம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த ஆவலை நாம் ஒவ்வொரு நாளும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவினிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஹஜ்ஜு செய்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய அந்த கிரியைகள், அந்த கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றி விட வேண்டும். அப்படி செய்தால் பித்அத், இப்படி செய்தால் பித்அத் என்றெல்லாம் சொல்வார்கள். எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு என்னவெல்லாம் செய்தால் நன்மை என்று நமக்காக அங்கு அந்த வழிகாட்டிகளின் மூலமாக உத்தரவிடப்படுகின்றதோ வழிகாட்டப்படுகின்றதோ அத்தனையும் செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய உடல் நிலையையும் பொருட்படுத்தாமல் கூடுதல் சிரத்தை எடுத்துக்கொண்டு அங்கு இருக்கக்கூடிய எல்லா நலவுகளையும் எப்படியெல்லாம் நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதாக நாம் நியத்து வைத்திருக்கின்றோமோ, நாம் நாடியிருக்கின்றோமோ, நம்முடைய உடல் உழைப்பு ஒத்துழைக்கின்றதோ அத்தனையும் நம்மால் இயன்ற அளவிற்கு நாம் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த சபையில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ, வர இருக்கின்றார்களோ அவர்கள் யாவருக்கும் அவருடைய சந்ததிகளுக்கும் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. யார் யாரெல்லாம் ஏற்கனவே ஹஜ் செய்து விட்டு மீண்டும் செய்ய வேண்டும் என்று நாடுகின்றார்களோ அவருடைய ஹஜ்ஜும் அந்த தூய கலப்பற்ற இறைவனுக்காகவே செய்கின்றோம் என்கின்ற அந்த உன்னதமான எண்ணத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.